வேலைக்கான முதல் படி குவி ஒன் எவ்ரிவேர் ஏப்ரல் குவிங் வாக்களிக்க எல்லாருமே தயாரா இருக்கும் பிடிச்ச வேட்பாளர் பிடிச்ச கட்சி அல்லது பிடிச்ச கொள்கை இல்ல யாருமே பிடிக்கலாம் இருக்கு எல்லாருமே தயாரா தான் இருக்கும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாருமே போய் நின்னு வாக்களிக்க கரெக்டா ஒரு வாரம் தான் இருக்குது அதனால வந்து எல்லாரும் தவறாம வாக்களிங்க அதே மாதிரி வாக்குப்பதிவு வந்து தமிழ்நாட்டுல பதிவாச்சுன்னா ஒரு வரலாற்று சாதனையா இருக்கும்ல ஆமா இது உலக வரலாற்றுலேயே ஒரு சாதனையா மாறும் நூறு சதவீதம்னா அதே மாதிரி நம்மளோட அந்த ஷோ சர்வே அதுவுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம் எந்த கட்சி இருக்கும் மக்களோட என்ன ஓட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்குது அதையும் வந்து நூறு சதவீதம் பார்க்குற எல்லாரும் வாக்களிச்சிங்கன்னா நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகும் ஆயிரக்கணக்கான நேர்கள் தொடர்ந்து இந்த சர்வேல கலந்துக்கிட்டு இருக்காங்க ரிசல்ட்ஸ்லாம் பார்க்குறவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அதனுடைய வீடியோ வந்து வரும் நாட்களில் வெளியாகிடும் ம் ஆமாம் அதில் வந்து முதல்ல நம்ம ஐபிஎஸ் பிளஸ்ல வந்து அதை வெளியிடுவோம் அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கேயுமே அதை பத்தின டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம் ஓகே ஸ்டோக்கில் போயிடலாம் வெல்கம் டு பெங்களூர் குண்டுவெடிப்பு ராமேஸ்வரம் கஃபே இந்த வெடிப்பு வந்து நாட்டே வந்து உழுக்குச்சு மார்ச் ஒன்றாம் தேதி இந்த சம்பவம் வந்து நடந்தது எண்ணெய் அதிகாரிகள் இந்தியா முழுக்க வந்து சலடை போட்டு வந்து தீர்ந்தாங்க தமிழ்நாட்டில் ஐந்து இடங்கள் எண்ணெய் அதிகாரிகள் சோதனை பண்ணாங்க கர்நாடகாவில் பன்னெண்டு இடங்கள் அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் சில இடங்கள்லையும் பண்ணாங்க அதுல என்னன்னா பெல்லாரியிலிருந்து ஹைதராபாத்துக்கு குற்றவாளிகளை தப்பிக்க வச்ச சபீர் அப்படிங்கிறவரை மார்ச் பதிமூணாம் தேதி கைது பண்ணிட்டாங்க தடுப்பு காவல் எடுத்துட்டாங்க அதற்கு பிறகு குற்றவாளிகளுக்கு யாராவது தகவல் கொடுத்தீங்கன்னா பல லட்சம் பரிசு அறிவிச்சாங்க அதற்கு பிறகுமே ஒரு தொய்வாகவே இருந்தது எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க இன்று வந்து வெஸ்ட் பெங்கால்ல முக்கியமான அந்த ரெண்டு குற்றவாளிகளையும் என்ஐ அதிகாரிகள் கைது பண்ணிருக்காங்க குண்டு வச்சவர் முசாவிர் ஹுசைன் அவரை குண்டு வச்சிருக்கிறவரு அவரை கைது பண்ணியிருக்காங்க அதே மாதிரி குண்டு வெடிக்கிறதுக்கு திட்டம் போட்ட அப்துல் மாத்தேன் அவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க இப்போ மூணு பேரையும் தடுப்பு காவலில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க விசாரிக்கிறப்போ தான் இன்னும் யார் யாராவது பின்னணி இருந்தாங்கிறது முழுமையாக வெளியாகவும் சொல்கிறாங்க ஓகே அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னொரு பக்கம் தேர்தலும் போயிட்டு போயிட்டுருக்கு அதில் வந்து வட இந்தியாவில் ஹரியானாவில் விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க மத்திய அரசுக்கு எதிராக இப்போயுமே அங்கே சம்பு எல்லையில் வந்து ஒரு மாதிரி பதற்றமான சூழல் தான் இருக்குது விவசாயிகள் வந்து மத்திய அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்காங்க அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அறுபது கிராமம் ஹரியானாவில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வந்து பதாகைகள்லாம் வச்சுருக்காங்க இங்கே பாஜக காரணம் இருக்கிறாங்க ஓட்டு கேட்டு வந்தா அவங்க உயிர்களுக்கும் உயிருக்கும் உடைமைகளுக்கும் நாங்க பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை பதாகை வச்சிருக்காங்க ஒரு சில பேர் ஓட்டு கேட்டுலாம் போயிருக்காங்க போனவங்களும் வந்து அடிச்சு விரட்டப்பட்டிருக்காங்க அந்த விவசாயிகளால அவ்வளோ ஒரு கோபம் வந்து அங்க பாஜக மேல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது மோகன்லால் பதோலி அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் ஓட்டு கேட்டு ஒரு கிராமத்துக்கு போனப்ப அவர் துரத்தி அடிச்சிருக்கிறதுக்கான வீடியோக்கள்லாம் கூட அங்கங்க பரவிக்கிட்டு ஸோ வந்து பாஜகவுக்கு ஹரியானாலையும் பஞ்சாப்லேயும் ஒரு சோதனை காலகட்டம் தான் போயிட்ருக்குது அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் பத்திரங்கள் அது நாளுக்கு நாள் வந்து ஒரு திடுக்கிடும் தகவல் அதுலேருந்து நமக்கு வெளியாகிட்டே தான் இருக்குது இப்போ வந்து இந்த எதிர்கட்சிகள் பிரச்சாரத்தில் முக்கியமான விஷயமா ஒன்று மாறி இருக்கு அது என்னென்னா அலனா அப்படிங்கிற ஒரு பீஃப் எக்ஸ்போர்ட் நிறுவனம் அவங்க வந்து உலகிலேயே ஒரு மிகப்பெரிய மாட்டிறைச்சி ஏற்றுமதியாளர் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க கிட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரலில் வருமான வரித்துறை ஒரு மிகப்பெரிய சோதனையாக அவங்களுக்கு சொந்தமான இடங்கள்லாம் பண்ணாங்க பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரம் கோடி வரி ஏய்ப்பு செஞ்சுருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு அந்த நிறுவனத்து மேலே வச்சாங்க அதுக்கப்புறம் அந்த நடவடிக்கையில ஒரு தொய்வு இருந்துகிட்டே தான் இருந்தது ஒரு தீவிரமான நடவடிக்கை இல்லை அது என்னென்னு பார்க்கும்போது இப்போ அந்த தேர்தல் பத்திரங்களில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரலில் இவங்க ரைட் பண்ண சில நாட்களில் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பத்திரம் வாங்கியிருக்காங்க தேர்தலில் பத்திரம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்து இருபதுலையும் ஒரு கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜகவுக்கு நிதி அளிச்சிருக்காங்க பசு காவலர்கள்னு சொல்லிட்டு நீ எதை தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க முன்னால் ஐஏஎஸ்ஐபிஎஸ் அதிகாரிகள் எண்பத்தொன்பது பேர் தலைமை தேர்தல் அதிகாரி கடிதம் எழுதியிருக்காங்க முக்கியமா வந்து இவிஎம் மிஷின்ல பல பேருக்கு டவுட் இருக்கு அந்த டவுட்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை நிச்சயம் அதை கிளியர் பண்ணுங்கன்ட்டு இருக்காங்க அதே மாதிரி மத்திய அரசு பழிவாங்கும்னு கூட பல பேர் அணுகிக்கிட்டு இருக்காங்க இடி ஐடி சிபிஐ பயன்படுத்தி இதெல்லாம் அரசியல் சட்டப் பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலாவது பிரிவின்படி தேர்தல் ஆணையம் கையில் எடுக்கணும் நீங்க வந்து இடிய எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க அவங்ககிட்டயே இன்னும் இருக்குற மாதிரி அந்த கடிதத்தெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க இதெல்லாம் தாண்டி ஆளும் கட்சியை சேர்ந்த பல வேட்பாளர்கள் தேர்தல் நடத்திய விதிகளே மீறிட்டு இருக்காங்க அவங்க மேலே நடவடிக்கை இல்ல உடனடியா நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு வலியுறுத்தி எண்பத்தி ஒன்பது முன்னாள் அதிகாரிகள் எழுதியிருக்காங்க வழக்கம் போல அவங்க பாயிண்ட் வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் தேர்தல் ஆணையம் ஆமா தேர்தல் ஆணையம் வந்து கொஞ்சம் அமைதி காக்குற தான் தெரியுது ஏன்னா இங்க ஆளும் ஆளுங்கட்சி மத்தியில் ஆளுற கட்சி ஆட்டம் போட்டுட்டு தான் இருக்காங்கல்ல அதுலயும் குறிப்பிடாங்க நீங்க மௌனம் கேள்வி அனுப்பிடுறாங்க அதுல அதுக்கும் மௌனமே பதிலா சொல்லுவீங்களா அப்படிங்கறதான் நம்ம நம்ம கேட்கிற கேள்வியா இருக்கு தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் என்ன பண்ண போறாரு பதில் எழுதுவாரா இல்ல அவரோட செயல்கள் காட்டுவாரா பதில பார்ப்போம் எடுப்பாரா சரி பாப்போம் நாகை பாஜக வேட்பாளர் எஸ் ஜி எம் ரமேஷ் இவருக்கு ஆதரவா இவருடைய ஆதரவாளர்கள் இவர் எங்க போனாலே பட்டாசு வடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஏன் அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே வெடிக்கணும் வாய்ப்பு இல்லாம போச்சுன்னா தெரிஞ்சிருச்சு போல ரிசல்ட் முன்னாடியே ஓ ஜெயிச்சதுக்கு அப்புறம் இப்படிதான் பட்டாசா அடிப்பாங்க போல இப்பவே அந்த வேட்பாளர் அந்த ஃபீல் வந்து கொடுக்குறாங்க யானை மேல உட்கார மாதிரி இவர் போய்கிட்டு இருக்காரு அவரு ஜூன் நாளே இறக்கி விட்டுருவாங்க நல்லா ஆரம்பிச்சா இறங்கி அப்படிங்கிற மாதிரியா இப்போ என்னன்னா நாகை நாகூர் அந்த தேசிய நெடுஞ்சாலையில வேட்பாளர் போய்கிட்டு இருக்கப்ப அவருடைய ஆதரவாளர்கள் பட்டாசு எல்லாம் வந்து வெடிச்சிருக்காங்க பட்டாசு வெடிக்கிறப்ப பக்கத்துல ரெண்டு குடிசை இருந்திருக்கு இப்ப கொளுத்துற வெயில் ஏதோ வெயில் அடிச்சாலே பத்திக்கிற தான் இருக்கு இப்ப இங்க பட்டாசு வெடிச்சு அந்த தீப்பெரிய குடிசையில பட்டு ரெண்டு குடிசை வந்து எரிஞ்சு வந்து சாம்பலாயிருக்கு பக்கிரிசாமி அவருடைய குடும்பமும் சுப்பிரமணியன் இருக்கும் மொத்த இதுமே அது தீ தீயில் வந்து கருகி இருக்கு உடனே அவருடைய உறவினர்கள் ஆதரவாளர்கள் எல்லாருமே பாஜக நிர்வாக முட்டிட்டு இருக்காங்க கார்த்திகேயன் அவர் தான் அந்த பாஜக மாவட்ட தலைவர் அவர் வந்து பார்க்க வந்திருக்காரு முற்றுகையிட்டு உடனடியாக நிவாரணியை கொடுக்கணும் திருப்பி கட்டி கொடுப்பேன் எழுதியெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் அவங்க வந்து முற்றுகிட்டு இருக்காங்க கூட நான் எழுதியெல்லாம் தரலன்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி இந்த வேட்பாளர்களுக்கான இழப்பீடு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு கடைசியில் அரசாங்க அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு பத்து கிலோ அரிசி ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு குடும்பத்துக்கும் மொட்ட மொத்த வீட்டை எரிச்சுட்டாங்க இப்படி வந்து வாக்கு கேட்டிங்கன்னா எங்கே எங்கே கட்சி வளரும் பாஜக வேட்பாளர்கள் இப்படி போய் பண்ணிட்டு இருக்காங்க அதுதான் வந்து திமுகலேருந்து இதை வச்சுமே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாமகவும் பாஜகவும் சேர்ந்ததுனால தான் இப்படிலாம் பண்ணி அதுக்கும் பதில் சொல்கிறாங்கப்பா திமுக போராட்டங்களே தானே பட்டாசு அடிக்கிறாங்க நாங்கள் பட்டாசு ஒடிச்சது விபத்து விபத்தான் போயிடுச்சு நாங்கள் என்ன பண்ணுறது விபத்து நடக்கிறது இல்லையா சாலைகளில் அது தெரிஞ்சா பண்ணுவாங்க பிஜேபி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க ஓகே பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து திருப்பூரில் ஓட்டு கேட்டிருக்காங்க பாஜகவுக்கு அங்கே வந்து அந்த பாஜக ஒரு பேனில் வச்சு ஓட்டு கேட்டுட்டு போயிருக்காங்க அப்போ வந்து ஒரு பெண் வந்து கேட்டிருக்காங்க அந்த ஓட்டு கேட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் வந்து மோடி அரசில் பெண்களுக்கு எல்லா பாதுகாப்பும் பண்ணி கொடுத்துருக்கோம் அதை பண்ணி கொடுத்துருக்கோம் இதை பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து அங்கே இருந்த ஒரு பெண் கேட்டிருக்காங்க நீங்கள் வந்து பெண்கள் யூஸ் பண்ணுற வந்து வந்து சமைக்கிற கடுகுலேருந்து எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போடுறீங்க இது எப்படி பெண்களுக்கு நல்ல அரசாக இருக்க முடியும் இவங்க கேட்டதை பார்த்துட்டு இன்னும் சில பெண்கள் சேர்ந்து கேஸ் விலையை ஏற்றிட்டீங்க பெட்ரோல் விலையை ஏற்றிட்டீங்க இது என்ன அரசு அப்படின்லாம் கேள்வி கேட்டோம்னா அவங்களுக்கு வந்து அங்கேயே கோபம் வந்துருச்சு அங்கே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து அவங்க ஒரு கடையில் இருக்காங்க அந்த கடைக்கு போய் நேரடியாக அவங்க கடைக்கே போய் நீ எப்படி அங்கே வந்து அப்படி பேசுவோம் இப்படி பேசுவேன்னு கேட்கவே முடியாத கெட்ட வார்த்தைகளில் வந்து கொச்சேன் பேசுறாங்க அது வந்து அது அந்த வீடியோ இப்போ வந்து வைரல்லா பரவிட்டு இருக்கு அவங்களுமே வந்து அந்த பெண்ணுமே அத பத்தி பேசியிருக்காங்க இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத இது வந்து மோடிக்கு தெரியாம இருக்க வரைக்கும் நல்லது ஆனா மோடி வந்து ஜனநாயக நாடு ஜனநாயக நாட்டில யாரானாலும் கேள்வி கேட்கலாம் அவரு தானே சொல்றான் ஜனநாயகத்தின் தாயின்ட்டு அவர் எல்லாம் பிஜேபி யாரவங்க பண்றாங்கன்னு தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டார் அவர் ஆமா சும்மா இருக்க மாட்டார் ஆனா அவருமே கேள்வி கேட்டா பதில் சொல்லிருவார்ல பின்னது அவர் வந்து கேள்வி கேட்ட உட்காதானே பதில் சொல்லுவாரு கேள்வி கேட்கணும்ல அவரை கேள்வி அங்கேயே தடை அதனால வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே தடைங்க தடை இப்போ கேள்வி கேட்டதுன்னா கேள்வி ஜனநாயக கேள்வி உரிமை இருக்குன்னு அவருக்கு தெரியுமே இல்லையா ஆமாம் சரி கேள்வி கேட்கறதுக்கு இப்படி பண்றாங்க இதே மாதிரிதான் கோவையில் அண்ணாமலை கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டாரு உங்களால தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனாலதான் எங்க விசைத்தறி இதுவே வந்து தொழிலே நலிவடைஞ்சிச்சு சொன்னது அவரையும் தாக்க போனாங்க இப்ப தாக்கியே விட்டாங்களாமே கோவையில தெரியுது வந்து திமுக வேட்பாளர் கோவை வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இன்னைக்கு காலையில மாவட்ட செயலாளர் கூட வந்து பேட்டி எல்லாம் கொடுத்துருந்தாரு நேத்து வந்து பத்தே முக்கால் வரைக்கும் பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்காரு அண்ணாமலா அதுவும் ஒளிபுருக்கிய பயன்படுத்தியே பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்காரு இதெல்லாம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது நாங்க ஆதாரத்தோட தேர்தல் ஆணையர்கிட்ட போய் கொடுத்தா கூட நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு தேர்தல் ஆணையத்து மேலே இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு சொல்றாரு அந்த வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இருந்தா கூட அண்ணாமலையோட அந்த பூச்சாண்டி எல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொன்னவரு வெளி மாநிலத்துல பல ஆட்களை கோவில் இறக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை கலவரம் மட்டும் திட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க அதனால தேர்தல் ஆணையம் இருக்கிற காவல்துறையும் எச்சரிக்கையா இருக்கும் வேட்பாளரே வந்து பிரஸ் மீட்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு காலையில் அண்ணாமலை வந்து ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல கோவையில் இருக்கிற தொழிலதிபர் ஒரு பிரைவேட் மீட்டிங் நடந்திருக்குன்னா ஆவாரம்பாளையம் அந்த இடத்துலதான் வந்து நைட்டு பத்தரை மணி பத்து நாற்பது வரையும் ஓட்டு கேட்டுட்டு போயிருக்காரு அங்க இருந்த பாஜக தொண்டர்கள்லாம் பாரத் மாதா கி ஜெயின்லாம் கத்திட்டு இருக்காங்க அங்க வந்து திமுக மதிமுகவை சேர்ந்த அந்த கூட்டணி திமுக கூட்டணி ஆட்கள் போய் எப்படி நீங்க பத்தரை மணிக்கு மேல பண்ணுவீங்கன்னு சொல்லிவிட்டு காவல்துறையில் புகாரும் கொடுத்துட்டு அங்கேயும் வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல பாஜக காரங்க வந்து ஏழு பேரை வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க திமுக கூட்டணியை சேர்ந்தவங்க அதில் மதிமுகவை சேர்ந்த குணசேகரனுங்கிறவர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காரு அவர் கோவை அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க அந்த ஏழு பேருக்குமே இந்த சம்பவத்தை ஒட்டி இவங்களை தாக்கின பாஜக காரங்க மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க கோவை காவல்துறை அதே மாதிரி அண்ணாமலை மேலையும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பத்தரை மணிக்கு வாக்கு கேட்டதுக்கான வழக்குமே போடப்பட்டிருக்கு இதெல்லாம் வந்து எப்படி நடவடிக்கை இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பல தேர்தல் ஆணையர்களுக்கு எழுதுனாங்க கடிதம் அதுதான் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு ஆமா அது வந்து ஆளும் தரப்புல இருக்கவங்க விதி மீறல்கள் இருக்குன்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க அது வந்து கண்கூடாக தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குறோம் மத்தியில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வேற எதுவா பண்ணுவாங்களே இது விசாரணை முடிவு தான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும் ஆனா ஒரு சம்பவம் நடந்திருக்கு நீலகிரியில் ஓகே நீலகிரியில் திமுகவுடைய வேட்பாளர் ஆர் ஆசா இப்ப ஒவ்வொரு அந்த எம்பி கேண்டிடேட்டும் எவ்வளவு அதிகபட்சமா செலவு பண்ணலாம்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணலாம் அவ்வளவுதான் தேர்தல் ஆணையம் அதுக்கு மேல ஒரு கூட செலவு பண்ணாலும் அவ்வளவுதான் அப்படியே சுட்டா இருப்பாங்க எல்லாருக்குமே தெரியும் விவரங்கள் கணக்கு கட்டினாங்க அதுவும் எவ்வளவுன்னு தெரியும் நமக்கு இல்ல தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும்ல தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும் அதே மாதிரி செலவு கணக்கையும் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க இதுல என்னன்னா ஆர் ஆசா அவர் ஒரு கணக்கு தாக்கல் பண்ணணும் அதே மாதிரி அந்த தேர்தல் செலவின கணக்கிட்டாலும் நியமிச்சிருப்பாங்க அவரு கணக்கு கொடுக்கணும் எப்பயுமே முன்ன பின்னதா இருக்கும் டாலி பண்ணுவாங்க கொஞ்சம் முன்ன முன்ன பின்னா டேலி பண்ணுவாங்க இதுல என்னன்னா ஆர் ஆசா வந்து ஏப்ரல் எட்டு வரைக்கும் பதினாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணா தாக்கல் பண்ணியிருக்கார் இதுல என்ன செலவு வரும்னா பொதுக்கூட்டம் போட்டது வாகனம் இது அதுக்கப்புறம் வந்து கொடிக்கு மாலைக்கு இல்ல பட்டாசு வெடிச்சது எல்லாத்துலயும் சேர்த்துதான் பதினாலு லட்சம் ரூபாய் ஆராசா கணக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு இந்த டீ டீ அந்த போய் குடிக்க மாட்டாங்க வேட்பாளர் வேட்பாளர் நீ முக்கியமான ஏன்னா டீ வாங்கி வச்சுக்கிறாங்க கடைசி வரைக்கும் என்ன டீ ஆடிருச்சுங்களான் அப்படியேதான் பண்றாங்க வாயில சிப்பண்டு கீழே வச்சாங்க கார்த்தி சுத்தம் பண்ணிருக்காரு இல்ல டீயே இவங்கதான் போடுறாங்க பஜ்ஜி போடுறது டீ போடுறது அதான் போட்டு குடிக்கலாம் கூட சில பேர் குடிக்காம வச்சிடுறாங்க சில பக்கம் இருக்கட்டும் இப்ப என்னன்னா இந்த தேர்தல் செலவின கணக்கீட்டாளர் ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கணக்கில் எழுதியிருக்காரு உடனே தேர்தல் நடத்தும் அதிகாரி அவங்க தான் நீலகிரி கலெக்டர் அருணா அவன் வந்து சரவணன் அதான் தேர்தல் செலவின கணக்கீட்டாளருக்கு கம்மி பண்ணி எழுதுங்கட்டு உத்தரவு போடுறாங்க அவ்வளவுக்கு உடனே ஒரு தலைமை தேர்தல் ஆணையருக்கு கடிதம் இடாரு சரவணன் நேர்மையான முடியலைங்க நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஆனா தேர்தல் நடத்தும் அதிகாரி அருணாணி வந்து மிரட்டுறாங்க தப்பு தப்பா கணக்கில் சொல்றாங்க இதெல்லாம் நியாயம் வாங்கியான்னு சொல்லிட்டு சத்யபிரதாசா எழுது சத்யபிரதாசாக விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கா ஓ இதுல உடனடியா விசாரணைக்கு உத்தரவு போட்டாங்களா சரி ஓ ஆனா இருந்து முக்கியமான மூன்று வேட்பாளர்கள் ஆர் ஆசா திமுகவை சேர்ந்தவர் அதிமுகவை சேர்ந்த லோகேஷ் நிற்கிறாரு முன்னாள் சபாநாயகர் தனபாலுடைய மகன் அப்புறம் வந்து இப்போ ராஜ்ய எம்பி ஆயிட்டார் அவரு லோக்சபா எம்பி ஆவேன்னு தீர்மானம் கட்டிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காரு எல் முருகன் பாஜக வச்சிருந்தவர் ஓகே மும்முனை போட்டி நினைவுக்கிட்டு இருக்காங்க ஆமா நீலகிரியில இப்ப என்னடான்னா வந்து இப்போ வந்து தேர்தல் அதிகாரியே மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு புகார் போயிருக்கு புகார் போயிருக்கு அதுல நடவடிக்கை எடுப்பாங்க இறுதியில என்ன முடிவுங்கிறத நம்ம பார்ப்போம் இன்னொரு பக்கம் உதயநிதி அவரும் வந்து வாக்கு கேட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்ட மாதிரி உதயநிதி டையும் கேள்வி எல்லாம் கேட்கறாங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கன்னியாகுமரியில கேட்கும்போது நீங்க டாஸ்மாக மூடுங்க அப்படின்னு சில பெண்கள் கேட்க நாங்க தான் ஐநூறு கடையை மூடி இருக்குமே அப்படின்னு அவர் சொல்றாரு இல்ல எல்லா அது எங்க தேடிதான் ஓடாத ஐநூறு கடையை மூடிட்டாங்க அதை வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதில் வந்து அவங்க திரும்ப கேட்குறாங்க எல்லா டாஸ்மாக் கடையும் மூடுங்க அப்படின்னு வந்து பெண்கள் கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினால் பதினாறில் நாங்கள் இந்த வாக்குறுதியை கொடுத்தோம் அப்போ நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க நாங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம் நீங்கள் நீங்கள் இப்போ தானே ஆட்சியில் நீங்கள் தானே இருக்கீங்க நீங்கள் மூடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து அவருக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் இல்லை இல்லை ஐநூறு கடையை மூடி இருக்கோன்னு சமாளிச்சுட்டு அடுத்த டாப்பிக்கு போயிட்டாரு பட் கேள்வி இந்த மாதிரியான கேள்விகளை எப்படிப்பா மூடுவாங்க நடத்துற ஆட்கள் திமுகவை சேர்ந்த ஆட்கள் மதுபானத்தை உற்பத்தி பண்றாங்க அதை கவர்மெண்ட் கவர்மெண்ட் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு குடியார்கள் ஆக்கிட்டு பல ஏரியாக்கள்ல ஃபுல்லா வந்து சாராயமா தான் ஓடிக்கிட்டு இருக்கு ஃபுல்லா சரக்கு சர பகல்லையே தேனியில எல்லாம் பல பேர் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன மைக் வச்சு சார் அது வந்தேன் சார் என்ன சாருங்க தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல பகல்ல நடக்குது போது பகல்ல தான் பன்னெண்டு மணிக்கு திறந்துடுறாங்கல்ல நடக்காம இருக்குமா அதனால வந்து இந்த மாதிரி கேள்விகளை கேக் கேட்டுட்டு தான் இருப்பாங்க மக்கள் எங்க போனாலும் அமித்ஷா ஒரு வழியா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு அந்த காரைக்குடிக்கு போகணும்னு அவரோட ஆசை வந்து கடைசி வரையும் நடக்கல அதனால வந்து திருமயம் வரையும் போறாரு திருமயத்துல அந்த கோட்டை பைரவர் கோயில்ல போய் தரிசனம்லாம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி மதுரைக்கு போய் பெரியார் பேருந்து நிலையத்துல இருந்து ராம சீனிவாசனுக்கு ஆதரவாக ரோட் ஷோ பண்ணுறாரு அந்த ரோடு வந்து டிராஃபிக் ஜாம் ஆக போகுது இன்னைக்கு சாயந்தரம் அதே மாதிரி வந்து அங்கேருந்து கிளம்பி டிராஃபிக் ஜாம் ஆகும் ஆட்கள் வருவாங்களா இல்லை கூட ஓடி வருவாங்களாங்கிறத நாளைக்கு சொல்கிறோம் ஆமா இல்ல மோடிக்கு கூட ஓடி வராங்கன்னா அமித்ஷாக்கு ஓடி கூட வருவாங்களான்னு தெரியல அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலையும் தரிசனம் பண்றதா சொல்றாங்க அந்த பிளானுமே இருக்குதா அதுக்கப்புறம் தென்காசிக்கு போறாரு ஜான் பாண்டியனை ஆதரிச்சு அங்க ஒரு ரோட் ஷோ அங்கேயும் ரோட் ஷோ பண்ணிட்டு இருந்து கிளம்பி கன்னியாகுமரிக்கு போய் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவா ஒரு ரோட் ஷோ அப்படியே கேரளாக்கு போயிடுறாரு ரோட் ரோட் ஷோ ஷோ அந்த மாதிரி பப்ளிக்ல கத்தி கத்தி பேசி டயர்ட் ஆயிருது அவங்களுக்கு இதுல ஈஸி இல்ல டாடா கை வலிக்குமே கை வலிக்குமே ஆனா இந்த டாடா காட்டுறதுனால ஓட்டு விழுவுன்னு எப்படி நம்புறாங்க சீமன் சொல்றாரு அவங்க டாடா காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல மோடி அமித்ஷாவுக்கும் ஏப்ரல் பத்தொன்பது தமிழ்நாட்டுல இருந்து மக்கள் டாட்டா கட்டுவாங்கிறாரு இல்ல ஆனா வந்து இவங்க வட இந்தியால இவங்க பேச பார்த்து ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு இது இருக்கு நம்ம இதுல வந்து பேசி பேசி தான் வாக்குகள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் பார்ப்போம் இந்த ட்ரெண்ட் எல்லாம் எடுபடுதாங்கிறது ஆனா என்ன தெரியுமா இவங்களா டாட்டாவது காட்டுறாங்க டாட்டா காட்டுறாங்க மேடைகள்ல பேசுறாங்க இத்தனைக்கும் போறவங்க வந்தடம் எல்லாமே ட்ராஜடியா இருக்கும் நெல்லையும் பாதிக்கப்பட்டது இந்த டிசம்பர் மாசம் மலையில இந்த சென்னையும் பாதிக்கப்பட்டது நகர்லாம் மிதந்தது ஜி கெத்தா வந்து பணம் கொடுக்காம வந்து டாடா காட்டிக்கிட்டு இருக்காரு ஆனா இவ்வளவு பாயிண்ட் இருக்கு இல்ல ராகுல் காந்தி வந்தாரா கார்கே வந்தாரா பிரியா காந்தி வந்தாங்களா சோனியா காந்தி வந்தாங்களா இல்ல இந்தியா கூட்டணியை சேர்ந்த முக்கியமான தலைவராக வந்தாங்களா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்பதானே வராங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இப்ப வந்தா எத்தனை டைம் வராங்க அவங்க இப்ப இப்படிதான் எப்படி பேக்ரி டெவலப் பண்றது காங்கிரஸ் அவங்க என்னன்னா சரி திமுக பாத்துக்குவாங்க எப்படி நமக்கு ஓரளவு வெற்றி வாய்ப்பு இருக்கு அவங்க ஃபுல்லா கேரளால உக்கட்சி பூசல் யாரும் அறிவிக்கலாம் கடைசியில் முடிகிறனைக்குள்ள சுதாவன் அறிவிச்சாங்க நிர்மலா சீதாராமன் வராங்க அவங்க ஷோவா அவங்க வந்து மேடைகள்ல பேசுறாங்க பேசுறாங்க ஆமா இப்ப கூட சிதம்பரத்துல பேசிட்டு இருக்காங்க வாக்கு கேட்டு பிஜேபி சேர்ந்து எவ்வளவு தலைவர் வந்திருக்காங்க பாரு நீ ராஜ்நாத் சிங் வந்து நட்டா வந்துட்டாங்க அமித்ஷா வராங்க நிர்மலா சீதாராமன்

ஐயாங்கிறது எல்லா போஸ்டர்லயும் இருக்கு ஒரு இதில் வாலி சின்னம் ஒரு இதில் திராட்சை சின்னம் ஒரு இதில் வந்து இந்த சின்னம் கரும்பு விவசாயி சின்னம் இப்படி மாத்தி மாத்தி ஒட்டியிருந்தாலும் ஓபிஎஸ் ஐயாங்கிறது எல்லாத்துலயும் இருக்கு இல்ல டெம்ப்லட்டே அதேதான் சின்னத்தை ஒண்ணு மாத்தியிருக்கான் மாத்தியிருக்கான் அது வந்து சொல்றாங்க அது ஏற்கனவே ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி தான் அந்த மாதிரி எனக்கு போட்டி ஆள அனுப்பிச்சு விட்ருக்காருன்னு இப்ப போஸ்டர் ஒரே மாதிரி இருக்கிறத வச்சு யாரோ அனுப்பிச்சி விட்டா ஆளுதாங்கிறது நமக்கு தெரியுது வெளிப்படையாவே தெரியுதுப்பா அத ஆர் பி வி தேவ்குமார் கொடுக்கப்பட்ட முக்கியமான அசைமெண்ட் என்னன்னா ஓபிஎஸ் பண்ணி பிஎஸ்ஸ காலி பண்ணிருணும் எந்த ஓபிஎஸ் அந்த ஓபிஎஸ் இல்லை பல ஓபிஎஸ் ஓகே அதனால நீங்க வாலி ஓபிஎஸ் தூக்குவீங்களோ இல்லை வந்து கேஸ் ஓபிஎஸை கொண்டு வருவீங்களோ எதையாவது ஒரு ஓபிஎஸை பயன்படுத்தி ஓபிஎஸ்க்கு வாக்குகளாகவும் பார்க்கணும் ரெண்டாயிரம் ரூபா வந்துடக்கூடாதுங்கிற அசைன்மெண்ட்டை பயன்படுத்தி தான் இருக்கிற இப்போ ராமநாதபுரம் போயிருந்தேன்ல பாதி ஓபிஎஸ்க்கு பட்ஜெட்டே இல்லை காசே கிடையாதான் அவங்களுக்கு போஸ்ட் அடிக்கலாம் ஏது காசு எல்லாம் நம்ம அடிச்சு அனுப்புறதுதான் மதுரையில இருந்து அண்ணன் அடிச்சு அனுப்புவேன் நீங்க ஒட்டுறதை மட்டும் பாத்துக்கணும் ஒட்டுறதும் கிடையாது அந்த ஓபிஎஸ் எல்லாம் இப்ப ஜாலியா வீட்டுல செட்டில் ஆயிட்டாங்க அப்பாடி ஒட்டுறதை கூட நான் பாத்துக்கிறேன் நீங்க வந்து வீட்டுல ஜாலியா ரெஸ்ட் எடுங்க நமக்கு அந்த ஓபிஎஸ் வந்து ஜெயிக்க கூடாது அதாவது ஜெயி இரண்டாவது இடம் கூட வரக்கூடாது இன்னைக்கு வந்து ராமநாதபுரம் தொகுதி கலாநிலவரம் வீடு நப்டி விட வெளியே இருக்கு நீ வந்து பாருங்க யார் பலாப்பழம் எல்லாம் பழுக்குமா இல்ல ஏணி வந்து ஏற முடியுமா நவாஸ்கனால ஓகே அதெல்லாம் தெளிவா தெரியும் இன்னொரு பக்கம் என்னன்னா குக்கரு கூட்டணி இந்திய தானே அது என்னன்னா அது தேனிலையும் நான் போயிருந்தேன்ல அது மட்டும் ஸ்கூப்பா ஒன்னு சொல்றேன் கிராமப்புறங்கள்லாம் போயிருந்தேன் கிராமப்புறங்களா போறப்ப ஏன் ஓட்டு கட்டளைக்குதாங்க

எல்லாம் வந்து ஆயிரம் கோடி கொடுத்து கூப்பிட்டாங்க பதினஞ்சு சீட்டு திரையன்னு சொன்னாங்க யாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் சிஎம்லாம் வந்து பேசினாங்க அப்போட நான் ஒத்துக்கலையே நான் தெருவோட நிப்பினை தான் கூட போக மாட்டேன் இவ்வளவு சொல்றாருல்ல அது கட்சி பேர் சொல்லி விட்டுருக்கலாம் அண்ணன் ரிபப்ளிக் பார்ட்டியா இருக்குமோ யூஎஸ்ல இருந்து கூப்பிட்டுருப்பாங்க நினைக்கிறேன் ஆயிரம் கோடி அதிபர் தேர்தல் வேற வர ஜப்பான்ல கூப்பிட்டாங்க அதான் வந்து அண்ணே வந்து சொல்லியிருக்காரு இன்னொரு பக்கம் வந்து சரி இப்படி சர்வதேச அரசியல் பேசிட்டு இருக்கோம்ல அப்படியே இங்கிலாந்துக்கு போனோம்னு சர்வதேசல தான் ஆதரவும் இருக்கு ஆமா ஆமா கனடா எல்லாம் அவர் கையெழுத்து போட்டா குடியுரிமையே தராங்க இதுவும் அவர்தான் சொன்னாரு நான் எதுன்னு சொல்லல இன்னொன்னு வந்து அந்த அடிடா ஷூ வச்சு ரிஷி சோனாக் அவர் வந்து இப்ப இருக்காரு அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு அதுல வந்து ஒரு ஒயிட் ஷர்ட் ஒரு நேவி ப்ளூ பேண்ட்டு ஒரு ஒயிட் அடிடாஸ் சம்பா ஷூன்னு சொல்லிட்டு சொல்றாங்க அதை போட்டிருக்காரு அதை போட்டவருக்கு அடிடாஸ் ரசிகர்கள்லாம் என்ன அப்படி கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க அடிடாஸோட ட்ரெண்டையே பியும் நம்ம ஊரில் எவ்வளவு கலர் கலரா போட்டு சுத்தினாரு எல்லாரும் தானே செஞ்சோம் ஆனா அவங்க பாருங்க ஒரு பிஎம்மோட அருமை தெரியாம அடிடாஸ் சம்பா ஷூ இப்படி போடலாமா அப்படின்னு கேட்கறாரு அவரும் பாருங்க என்ன இப்ப பேசிட்டு போட்டோம் நம்ம எதுக்கு பதில் சொல்லிட்டுன்னு இல்லாமல் அவர் பொறுப்பே இல்லாம ஜெயி சொல்லிட்டு இருக்காரா எலநாயகத்தை கடைபிடிக்காம அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் இந்த அந்த மாதிரிலாம் பண்ணதை தப்பு தான் நான் விட்ருக்கேனே மனமாறதை மனமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எனக்கு வந்து அடிடாஸுங்கிறது நான் ஒரு அடேடாஸுக்கு தீவிர பக்தன் எப்பவுமே அதான் யூஸ் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லி விட்டு கொடுத்தேன் ஏன்னா அந்த ஷேரு கீழே இறங்கிருச்சு அடிடாஸ் அது என்ன மட்டுந்தான் அந்த யங்ஸ்டர் அந்த ட்ரெண்டான பசங்க போடுற ஷூ அவர் கொஞ்சம் வயசானவர்ல அது போட்டதால இப்ப யங்ஸ்டர் அவர் வயசானவர் போட்டாரா இப்படி சூடே இதே போயிடுச்சுப்பா

விவரம் தெரியாதப்ப இவர் மட்டும் தான் நடிகர் திலகம்னு நினைச்சிட்டு இருந்தோம் போக போக தான் தெரிஞ்சது நம்மளை சுத்தி எல்லாருமே நல்லா நடிக்கிற திலகம் சிங்களால ஏப்ரல் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கூட யாரையும் ஏமாத்த முடியல நீ கில்லினு பத்து வருஷமா எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கேன் ஜிய சொல்றாங்களா எந்த ஜீன் தெரியலையே மக்களவை தேர்தல் பரப்புரைக்காக நாளை தமிழ்நாடு வருகிறார் நிர்மலா சீதாராமன் நீ வந்துட்டாரு நேத்து போட்டு லிட்டு திமுக வேட்பாளர் பி லைக் சீக்கிரம் வாங்க தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு அவசரம் முடியாம யாருப்பா அது பாய்க்கடையில் வந்து பிரியாணி இருக்காண்டி சொல்லிட்டு இந்த பாய் வியாபாரம் பண்றவங்க கூட ஆமா அரசியல் இதெல்லாம் சாதாரணம் ஒரு பக்கம் என்னடானா பத்திரங்களை பிரச்சாரம் பண்றாங்க இப்ப புகார் போயிருக்கு இன்னொருத்தர் என்னடானா தேர்தல் கணக்கையே இந்த செலவின கணக்கையே தேர்தல் அதிகாரிய கம்மி பண்ணல சொல்லா பிரஷர் வந்து சத்திய பிரகாஷ் சாகு இவங்களை எப்படா வரும் சத்யபிரகாஷ் ஆமா அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரே கட்டமாவாத வச்சு விட்டீங்களே அப்படின்னு கொஞ்சம் இருப்பாரு தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு கட்டம் இதே போது அவருக்கு அவருக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கும்ல நாற்பதுக்கு ஒரே கட்டம் இருபத்தி எட்டுக்கு எத்தனை கட்டம் அது கொஞ்சம் வசதிக்கா நாற்பத்தி ரெண்டுக்கு ஏழு கட்டம் சேர்வகை தனி டாபிக்கு அதனால சத்திய பிரகாஷ் சாது விருது கொடுத்துடலாம் ஆனா ஏத்திக்கிட்டு வந்துறாங்க நான் பாட்டு போனா அப்படியே சிவன் பார்த்தா விட முடையிறாங்க என்ன ஒடிசால இருந்து வந்த என்னையா இங்க பாருங்க என்ன பாடா படுத்துறாங்கன்னு அவரு விருது கொடுத்துடலாம் நீ சத்யபிரகாஷ் சாவுக்கு எங்கே நிம்மதி கொஞ்சம் கஷ்டம் தான் நீ எங்க படம் பத்தொன்பது வரை நிம்மதி இல்ல ஜூன் நாலு வரைக்கும் ஜூன் நாலு வரை பெட்டியை காப்பாத்தணும்ல ஓகே ஓகே சிறப்பு நாளை சந்திப்போம் சர்வேல மறக்காம வந்து கலந்துக்கோங்க நாளை இரவுக்குள்ள அதை க்ளோஸ் பண்ண போறோம் ஆமா அதனால கலந்துக்கோங்க நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் எட் எட்டெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தி ரூபாயில் ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன் நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள் வேல்பாரி நீரதிகாரம் அணிலாடம் ஒன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்